என்ன இவ கூப்பிட்டு வந்துட்டு எதுவுமே பேச மாட்டிருக்கா? கேட்டுருவோமா? ஆ, ஏங்க
ம்.
என்னை ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுமா?
இல்லைங்களே.
இல்லை என் மேலே கோவம் உங்களுக்கு?
ஐயோ! அதெல்லாம் இல்லைங்க.
அப்புறம் ஏங்க கீழே ஃபங்க்ஷனில் ஃபேன் காற்றுல உட்காந்துருந்தவனை கூப்பிட்டு வந்துட்டு வேகாத வெயிலில் வேக வைக்கிறீங்க?
இல்லைங்க. உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்னு நெனச்சேன். அதனால தான்.
அப்புறம் ஏங்க பேசவே மாட்டிருக்கீங்க?
அது எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல.
சரி, நான் வேணா ஸ்டார்ட் பண்ணிட்டா?
ஆ.
ம், என் பேர் சம்பராஜ்குமார். ஓகே, அது உங்கள் அப்பா அம்மா ஃபோட்டோ காட்டும் போதே என்னை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி நான் சொல்லலை. நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து கேக் ஷாப்பை நான் ஓனர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இவ்வளோ தாங்க.
யாரையாச்சும் லவ் பண்ணியிருக்கீங்களா?
ஆ, ஆனால் என்னை யாரும் லவ் பண்ணல,
ஆ? <laughs> ஏங்க?
அது தெரியலங்க. சரி, சிரிச்சது போதும், உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
நான் பிகாம் முடிச்சிருக்கேன்.
ம்
வீட்ல வந்து வேலைக்கு போறதுக்கு யாரும் அக்செப்ட் பண்ணிக்கல. சோ அதனால சொந்தமா யூடியூப் ரன் பண்றேங்க.
ம் யூடியூப் சேனல் வச்சுருக்காளா?
ஏங்க ஸ்வாதி ஸ்பாட்டுங்கிற யூடியூப் சேனல் தெரியாதா? நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்ங்க.
இல்லைங்க, எனக்கு இந்த சோசியல் மீடியாலாம் அந்த அளவுக்கு பிடிக்காது, நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
ம். அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன சோசியல் மீடியா யூஸ் பண்ண விட மாட்டீங்களா?
ஐயோ, நான் அப்படிலாம் சொல்லுங்க. நீங்கள் இங்கே எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி அங்கே இருக்கலாம், ப்ராப்ளமே இல்லை.
அப்பா! நீங்க மட்டும் சோசியல் மீடியா வேணாம்னு சொல்லியிருந்தீங்க, இந்த கல்யாணத்தையே கேன்சல் பண்ணியிருப்பேங்க.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாங்க. எனக்கு என் பேஷன் முக்கியம் இல்லங்க.
சரி விடுங்க அதை.
விடுங்களா?
ஏங்க இல்லை, அந்த டாப்பிக்கே விடுங்கன்னு சொன்னேன்.
ஓ! அப்படிங்களா?
ம், எல்லாத்துக்கும் கோவப்படுறாங்களே.
சரி, சரி.
வேறு ஏதாவது சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறீங்களா நீங்கள்?
ம். Instagram யூஸ் பண்றேங்க. Instagramல எனக்கு ஒரு ஃபேன் பேஜே இருக்கு தெரியுமா? நான் லைவ் வந்து அவ்ளோ பேரு பாப்பாங்க.
அப்படியா? இங்கே பாருங்களேன், நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னீங்களா என்னன்னு தெரியாமல் நான் பாட்டுன்னு எவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்க பாருங்களேன்.
நீங்க எதுவும் தப்பா சொல்லலையே?
ஆ.
ம் ஆப்பாடி, ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சிச்சு. First night. ஓ ம் ஆ ஆமாம் பேய். அட உன் பொண்டாட்டி இவங்க என்ன பண்ணுறா? ம் என்னவ நாம தானே ஃபஸ்ட்டு வரணும், எனக்கு முன்னாடி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கா?
ஏங்க ஏன் அங்கேயே நிக்கிறீங்க?
ஆ
உள்ள வாங்க.
ஆ அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் பக்கத்துல வந்துக்கோங்க, பேசிக்கலாம்.
ம் என்ன பரவாயில்ல, யார் ஸ்டார்ட் பண்ணா என்ன? இதோ வரமா. ம் ஐயோ அழகாக இருக்காளே. ஐயோ ஏன் இஷோ, எப்பயுமே ஃபஸ்ட் நைட்டில் பசங்க தானே பொண்ணுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நீ என்ன உல்டாவாக எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்க?
எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணணும் இல்லைங்க, அதுதான்.
ஆ அரேஞ்ச்மெண்ட்ஸா?
பெட்ட சொன்னேங்க.
ஓ பெட்டா? நான் கூட வேற என்னமா நினச்சிட்டேன். இவன் என்ன இந்த விஷயத்தில் நம்மளோட ஃபஸ்ட்டாக இருக்கா?
ம். என்னங்க என்ன யோசிக்கிறீங்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஐஷு, நான் ஒன்று சொல்லட்டா?
ம்
இந்த மாதிரி வாங்க போங்கன்னெலாம் கூப்பிடாதீங்க, சாம்னே கூப்பிடுங்க.
Okay sir,
super. Aishu செம்ம அழகாக இருக்க தெரியுமா?
thank you.
ம் ஆமாம், ஃபஸ்ட் நைட்டில் எல்லாருமே சாரி தானே வியர் பண்ணுவாங்க, நீ என்ன புதுசாக சுடி வியர் பண்ணியிருக்க?
என் ஃபாலோவர்ஸ்லாம் நான் சுடிதார்ல தான் அழகா இருக்கேன்னு சொல்லுவாங்க, அதனாலதான்.
ஆமாம், நீ இதுலேயும் செம்ம அழகாக இருக்க. அம்மா ஐயோ அம்மா ஐயோ அப்பா அப்பா ஏ என் வீடு போச்சு. ஏ கிசு தண்ணி கொடுக்க வந்த, அதுக்கேண்டி தள்ளி விட்ட? அம்மா
இல்லைங்க, எல்லாரும் பாக்குறாங்க.
இந்த ரூம்ல நீ நானும் மட்டும் தாண்டி இருக்கோம், வேற யாரையும் பார்க்க போறா?
ஆஹா, அங்க எல்லாரும் பாக்குறாங்க.
ஆ வேற யாரு? எங்க?
அங்க.
ஆ அடி பாவி.
ஐயோ.